அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்தஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்கும் மழை நீரானது தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்கள் அனைவருக்கும் வாழ்வாதாரமாக உள்ளது. குறிப்பாக தாவரங்கள், மரங்கள் மழைநீரை குடித்து வளர்ந்து சுவையான கனிகளை தருகின்றது. நாம் சாப்பிட்ற ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், கொய்யா, வாழை அனைத்து கனிகளும் ஒவ்வொரு டேஸ்டில் இருக்குது. சில இனிப்பாகவும் சில இனிப்பும் புளிப்பும் கலந்தவையாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தேங்காய் உள்ள ஒரு சுவையான இளநீரை நமக்கு கொடுத்தது யார்? ஒரே மழை நீர்தான். ஆனால் இறைவன் நமக்கு பல சுவைகளில் கனி வகைகளை தருகிறான். இவற்றை உணர்ந்தறியும் மக்களுக்கு பல சான்றுகள் இருக்கிறது என்று இறைவன் தன் திருமறையில் கூறுகிறான். அது என்ன சான்று என்பதை அறிவியல் விஞ்ஞானம் கண்டுபிடித்துள்ளது. நாம் சுவையாக சாப்பிட்றோம்னா அதற்கு நம்ம நாக்கில் இருக்கிற டேஸ்ட் பட்ஸ் தான் காரணம். இந்த டேஸ்ட் பட் எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்ம நாக்கில் சுரக்கும் உமிழ்நீரில் உள்ள ஹைட்ரஜன் பாண்ட் நீரும் நாம் சாப்பிட்ற இனிப்பு பொருளும் ஒன்று சேர்ந்து இன்ட்ராக்ட் ஆகக்குள்ள நம்ம நாக்கில் இருக்கிற உமிழ்நீர் ஹைட்ரஜன் ஆட்டம் இணையக்குள்ள இனிப்போட அள அளவு வேறுபடுவதாக கண்டறிந்துள்ளனர். நம்ம நாக்கில் நடக்கிற இந்த ஹைட்ரஜன் இணைப்புகளே நாம் டேஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ஃப்ரூட்ஸும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கிறதுக்கு காரணமாகிறது. இந்த கனிகளின் சுவை வேறுபாட்டில் பல சான்றுகள் இருப்பதாக அல்லாஹ் கூறுகிறான். நீரால் உருவான கனிகளின் சுவையை நம் வாயின் உமிழ்நீர் தீர்மானிக்கும் என்ற சான்றே இதில் அடங்கியுள்ளது. இறைவன் வல்லமை மிக்கவன். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு வசனம் பதினொன்று. அந்த நீரை கொண்டு பயிர்களை முளைக்கச் செய்கிறான். ஜெய்தூன் மற்றும் பேரீச்ச மரங்களையும் திராட்சை கொடிகளையும் விதவிதமான கனிகளையும் உற்பத்தி செய்கின்றான். திண்ணமாக சிந்திக்கும் மக்களுக்கு இவற்றில் பெரும் சான்று உள்ளது. சுபஹானல்லாஹ்.